இன்றைக்கி நம்ம கிச்சனில் கல்லீரல் மாவீரலை வச்சு ரொம்பவே டேஸ்ட்டாகவும் நல்லா காரசாரமாகவும் வெங்காயம் தக்காளி எதுவுமே சேர்க்காம ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக சூப்பரான ஒரு சுக்கா தான் பார்க்க போகிறோம். இதை செய்கிறதுக்கு ஒரு கிலோ அளவு கல்லீரல் மாவீரல் எடுத்திருக்கேன். க்ளீன் பண்ணி வச்சிருக்க கல்லீரலையும் மாவீரலையும் ரெண்டாக நாளாக நறுக்கிக்கோங்க. இது போல் நறுக்கி இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்ததாக அடுப்பில் கடாய் வச்சுக்கோங்க. இப்போ அடுப்பில் கடாய் வச்சதுக்கப்புறம் இப்போ ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் ஆயில் ஊற்றிக்கோங்க. ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறம் ரெண்டு துண்டு சின்ன பட்டை, அது கூடவே ஏலக்காய், கிராம்பு எல்லாமே நல்லா போட்டு பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் இந்த ஸ்டேஜில் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க கல்லீரல் மாவீரலை சேர்த்துக்கலாம். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, இல்லை அப்படின்னா கொஞ்சம் வெடிக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் எல்லாத்தையுமே போட்டதுக்கப்புறம் கரண்டி வச்சு லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் மசாலா போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் போல் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. காரத்திற்கேற்ப ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள் போட்டுக்கோங்க. அரை டீஸ்பூன் போல் உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்க தேவையில்லை. இப்போ இந்த ஸ்டேஜில் நல்லா இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கோங்க. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டதுக்கப்புறம் ஒரு தடவை நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டு அடுப்பு லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இது கூடவே கொஞ்சமாக ஒரு டீஸ்பூன் போல் மிளகாய்த்தூள் போட்டிருக்கேன். கொஞ்சம் காரம் பத்தாத மாதிரி இருந்துச்சு, அதனால சேர்த்துருக்கேன். நீங்கள் எக்ஸ்ட்ரா வேணும்னா எக்ஸ்ட்ரா போட்டுக்கோங்க. நாங்கள் நல்லா சுல்லுன்னு சுருக்குன்னு தான் சாப்பிடுவோம், அதனால கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டிருக்கோம். இந்த அளவுக்கு நல்லா போட்டதுக்கப்புறம் இந்த எண்ணெய் மாதிரி பிரிஞ்சு வருது பாருங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு முழுமையாக வரணும். இந்த அளவுக்கு அடுப்பு லோ ஃப்ளேமே வச்சு நல்லா மூடி போட்டு மூடி வச்சுட்டோம் அப்படின்னா நல்லா முழுமையாக இந்த அளவுக்கு நல்லா வத்திரும். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து எல்லாத்துக்குமே ரொம்பவே ஆப்டாக இருக்கும். பிரியாணியும் சரி, சாம்பார் சாதம், ரச சாதம் எல்லாத்துக்குமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அந்த ஸ்டேஜில் ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு, ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம் இரண்டையுமே கடாயில் போட்டு நல்லா மணம் வர அளவுக்கு நல்லா வறுத்துட்டு ரொம்ப கொரகொரப்பாக இல்லாமல் நல்லா சாஃப்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சதை இந்த ஸ்டேஜில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் போட்டுக்கலாம். நான் வந்து கடாயில் வறுத்ததை காமிக்கலை, அதனால தான் இதை குறிப்பாக சொல்கிறேன். இது எல்லாத்தையுமே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கடையில் வாங்கி மிளகு ஜீரகத்தூள் போடுறதை விட நம்ம வீட்டிலேயே ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி அதை வந்து செஞ்சோம் அப்படின்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வாசமனமாகவும் இருக்கும் சுக்கா. இந்த அளவுக்கு நல்லா முழுமையாக வத்தட்டும். நல்லா வத்துனதுக்கப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதே போல் சிலருக்கு வந்து சிக்கன் அதிகமாக சாப்பிடுவீங்க, ஆனால் கண்டிப்பாக இந்த கல்லீரல் சாப்பிட மாட்டீங்க. இதில் அதிகமான நன்மைகள் இருக்குது. இதில் வந்து கால்சியம், விட்டமின், அதே போல் அயன் சக்தி அதிகமாக இருக்குது. இனிமேல் இதை ஸ்கிப் பண்ணாதீங்க. இது போல் நல்லா முழுமையாக வத்துனதுக்கப்புறம் இதை எடுத்து சர்வ் பண்ணுங்கள். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ஒரு முறை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே போல் நம்ம ஸ்டார்டிங்லேருந்து கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்கலை, நல்லா முழுமையாக இந்த அளவுக்கு சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. ரொம்பவே டேஸ்டான இந்த கல்லீரல் சுக்கா, அதாவது லிவர் சுக்கா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு தடவை செஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இனிமேல் இதை தான் அடிக்கடி செய்வீங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட் உங்களுக்கு நாக்கில் ஒட்டிரும். இதே மாதிரி சூப்பராக நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்கணுங்கிற கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.